ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து நம்ம வந்து தமிழில் யூனிட் டூக்கான டெஸ்ட் வந்து வச்சுருந்தோம். அதில் வந்து இணைப்பு சொற்கள் கொஸ்டின்ஸ் வந்து கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். அதாவது கூற்று ஏ, இதில் வந்து உணவு வகைகளும் சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படுவதை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல். இது வந்து ஒரு காரண விளைவு தொடர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது காரணத்தில் அதுபோல என்ற இணைப்பு சொல் ஒரு ஒப்புமையை குறிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் வந்து விடை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏ தவறு, கூற்று தவறு, ஆனால் ஆர் சரி. ஏன் வந்து ஏ தவறு? அதாவது அங்கே முதல் வாக்கியம் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், காரண விளைவு தொடர்னு சொல்லியிருப்போம். அது வந்து காரண விளைவு தொடர் கிடையாது, அது ஒரு ஒப்புமை தொடர். அதனால தான் தவறுன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அது என்ன அப்படின்னா இப்போ உணவு வகைகளும் சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படுவதை படித்து சுவைத்து அதுபோல அப்படிங்கிற இங்கே இணைப்பு சொல் வரும். அதுபோல ஈர்ப்புடன் எழுத பழகுதல். அதாவது நம்ம படித்து சுவைப்பதை போல எழுத பழகணும். அப்போ அது போல அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஒரு ஒப்புமையை வைக்கிறோம். அப்போ இந்த இடத்துல இணைப்பு சொல் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னாவே இது ஒரு காரண விளைவு தொடரா அல்லது ஒப்புமை தொடராங்கிறத நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கலாம். அப்போ இது வந்து காரண விளைவு தொடர்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இது காரணம் விளைவு தொடர்னா என்னன்னு பதிமூணாவது கொஸ்டின்ல பார்க்கலாம். ஓகேவா? அப்போ இது வந்து ஒரு ஒப்புமை தொடர். ஓகேவா? அடுத்தது அதுபோல என்ற இணைப்பு சொல் ஒரு ஒப்புமையை குறிக்க பயன்படுகிறது. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து அதுபோல அப்படிங்கிறது என்ன இணைப்பு சொல்? ஒப்புமை இணைப்பு சொல் தான். இது சரியா இருக்கு. ஓகேவா? அடுத்தது கூற்று, முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை. காரணம், ஏனெனில் என்ற இணைப்பு சொல் ஒரு செயலின் விளைவை குறிக்க பயன்படுகிறது. இதற்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. இப்போ ஏனெனில் என்ற சொல் வந்து ஒரு செயலுக்கான காரணத்தை தான் சொல்ல பயன்படுகிறது, விளைவை குறிக்க அல்ல. ஓகே, இங்க பாருங்க, இந்த இடத்துல முகில் பள்ளிக்கு செல்லவில்லை. ஏன், என்ன காரணத்தினால செல்லவில்லை? உடல் நலம் சரியில்லை, அதனால செல்லவில்லை. அப்போ இந்த இடத்துல வந்து எதை சொல்றோம்? காரணத்தை தானே குறிக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு விளைவை குறிக்கிறோமா? இல்லை. விளைவுனா என்னங்கிறத அடுத்த கொஸ்டின்ல பார்க்க போறோம். அப்ப இந்த இடத்துல எதை தான் சொல்றோம் அப்படின்னா காரணத்தை தான் குறிப்பிடுறோம். முகில் பள்ளிக்கு செல்லாததுக்கான காரணத்தை குறிக்க பயன்படுவதற்கு என்ன இணைப்பு சொல் தேவை? ஏனெனில்ங்கிற இணைப்பு சொல் தேவை. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு செயலின் விளைவுன்னு சொல்லியிருக்கிறோம், அதனால தவறு. ஓகேவா? அடுத்த கேள்வி. இப்போ வந்து காரணம்னா என்ன, ஒப்புமைனா என்னன்னு பார்த்தோம்.
அடுத்தது இதில் வந்து காரணம் விளைவு அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை பாருங்க. நேற்று கனமழை பொழிந்தது, அதுபோல ஏரி குளங்கள் நிரம்பின. காரணம் அதனால் என்ற இணைப்பு சொல் ஒரு காரணத்தின் விளைவை குறிக்க பயன்படுகிறது. இப்போ இதுக்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஏ தவறு, ஆனால் ஆர் சரி. என்ன விளக்கம்னு பாருங்க. கொடுக்கப்பட்ட வாக்கியம் ஒரு காரணம் விளைவு தொடர்பு, ஒற்றுமை ஒப்புமை இல்லை. இப்போ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது. ஓகேவா? இது ஒரு காரணம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது வாக்கியத்தை படிப்போம். ஏரி குளங்கள் நிரம்பின. என்ன காரணத்தினால ஏரி குளங்கள் நிரம்பின? நேற்று கனமழை பொழிந்ததுனால. அப்ப காரணம் அந்த இடத்துல கனமழை பொழிந்தது காரணம். அப்போ அதனால ஏற்பட்ட விளைவு என்ன? குளங்கள் நிரம்பியது. கனமழை பொழிந்த காரணத்தினால் என்ன ஆகுது அப்படின்னா குளங்கள் நிரம்பின. அப்ப இது விளைவு, இது வந்து காரணம். அப்ப அதனால்ங்கிற இணைப்பு சொல் வந்து காரணத்தின் விளைவை குறிக்க பயன்படுகிறது. அப்ப இதுதான் சரி. இந்த இடத்துல அது போலங்கிற இணைப்பு சொல் வராது, அதனால்ங்கிற இணைப்பு சொல் தான் வரும். அதனால்ங்கிற இணைப்பு சொல் தான் காரணத்தையும் விளைவையும் இணைக்க பயன்படுகிறது. ஓகேவா? அப்ப நேற்று கனமழை பொழிந்ததுங்கிறது காரணம், அதனால் குளங்கள் நிரம்பினங்கிறது அங்க ஏற்பட்ட விளைவு. ஓகேவா? அடுத்தது, அறிஞர்களும் மூடர்களும் ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவர்கள். காரணம் ஆனால் என்ற இணைப்பு சொல் இரண்டு முரண்பட்ட கருத்துக்களை இணைக்க பயன்படுகிறது. இப்போ இந்த இடத்துல அறிஞர்களும் மூடர்களும் ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவர்களா இருப்பார்களா? அதை வச்சு நம்ம நம்ம அதை ஆன்சர் பண்ணலாம். ஏங்கிறது த தவறு, ஆனால் ஆர் சரி. ஏன்னா அறிஞர்களின் குணம் மூடர்களின் குணத்திற்கு முரண்பட்டது. ஓகேவா? அப்போ ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அப்போ அந்த முரண்பட்ட கருத்துக்களை இணைப்பதற்கு பயன்படும் இணைப்பு சொல் என்ன அப்படின்னா ஆனால் அப்படிங்கிற இணைப்பு சொல். இந்த இடத்துல வந்து இரண்டு முரண்பட்ட கருத்துக்களை இணைக்க பயன்படுகிறது. இது சரியாக தான் இருக்கு. இது ஒரே குணங்களை கொண்டவர்கள்ங்கிறது தவறு. முரண்பட்ட க மூ மூடர்களின் குணத்திற்கும் முரண்பட்டது. ஓகேவா? அடுத்தது கூற்று, தீயினால் சுடப்பட்டவர் பிழைப்பதும் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாததும் ஒரே வகையான விளைவுகள். காரணம் ஆனால் என்ற இணைப்பு சொல் முரண்பட்ட இரண்டு கருத்துக்களை பயன், அதே கொஸ்டின்ல உள்ளது தான் இப்போ காரணம். ஓகே, இப்போ ஏ தவறு, ஆர் சரி. ஏன் வந்து ஏ தவறு? தீயினால் சுடப்பட்டவர் வந்து யதார்த்தமாக தீயினால் சுடப்பட்டவர் வந்து பிழை பிழைத்து கொள்வது ஓகே. பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது.
இது வந்து தெரிஞ்சே ஒரு பெரியவங்களுக்கு தீங்கு செய்கிறவங்க வந்து தப்ப முடியாது. அப்போ இந்த கருத்தும் இந்த கருத்தும் வந்து முரண்பட்டதாக உள்ளது. அது எப்படி ஒரே வகையான விளைவுகள்? இது வந்து தீயினால் சுடப்பட்டால் அவங்க வந்து பிழைச்சிப்பாங்க. பெரியவர்களுக்கு தீங்கு செய்து அவங்க தப்ப முடியாது. மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கு, ஒரே வகையான விளைவுகள் இல்லை. அதை தான் இங்கே சொல்லியிருக்கோம். முதல் வாக்கியம் ஒரு சாத்தியமான நிலையையும் இரண்டாவது வாக்கியம் அதற்கு எதிர்மா மாறான முரண்பட்ட விளைவையும் கூறுகிறது. அதனால் வந்து இது வந்து தவறு. ஓகேவா? காரணம் சரி. ஓகே, நாளைக்கு மீதி உள்ள கேள்விகளை நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.